ஜலங்கள் கொந்தளித்து பொங்கினாலும் கர்த்தர் நம்மோடு இருக்கையில் நாம் பயப்பட வேண்டியதில்லை என்று கூறிய கர்த்தரின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வாழ்த்துதல். டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் மூன்றாம் தேதி. சங்கீதம் நாற்பத்தி ஆறு தேதி மூன்று, சாரி வசனம் மூன்று. அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். இது ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பாட்டு. பூமியில் கடல், ஆறு, நதி போன்ற இடங்களில் உள்ள ஜலங்கள் எல்லாம் கொந்தளித்து பொங்கினாலும் நாம் பயப்பட மாட்டோம். இந்த ஜலங்கள் பர்வதங்கள் மீது மோதுவதால் பர்வதங்கள் அதிரும். அப்படி அது அதிர்ந்தாலும் நாம் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். தேவனை குறித்த முழு நம்பிக்கையுடையவன் என்ன நேர்ந்தாலும் நம்பிக்கையோடு இருப்பான். என்ன மோசமான சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் நம் ஆபத்து காலத்தில் துணையாக இருப்பார் என்ற நம்பிக்கையுடன் நாம் இருப்பதால் பயப்பட வேண்டாம். பூகம்பம் நேரிட்டாலும் சூறாவளியிலும் கொள்ளை நோயிலும் பயங்கரமான அணு ஆயுத போரிலும் தேவன் நம்மோடு இருப்பதால் பயப்பட தேவையில்லை. பல இயற்கை நிகழ்ச்சியை கேள்விப்படும் போதும் செய்திகளை பார்க்கும் போதும் கர்த்தரின் கரம் நம்மோடு இருப்பதால் நாம் பயப்பட வேண்டாம். அதிகாலையில் ஆவியில் நிரம்பி ஜெபம் செய்து தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவிப்போம். நதிகள், ஆறுகள் போன்றவைகள் இரைச்சலிட்டு அலை திரண்டு எழும்பினாலும் நாம் கலங்க வேண்டாம். திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். பலனான என் கன்மலை என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது. எக்காலத்திலும் அவரை நம்பி அவர் சமூகத்தில் நம்முடைய இருதயத்தை ஊற்றி விடும்பொழுது தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். ஆகவேதான் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி பெருகினாலும் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம் என்று சங்கீதக்காரன் இங்கு கூறுகிறார். ஜெபம். அன்புள்ள பிதாவே, நீர் எங்களுக்கு பலனும் அடைக்கலமும் அனுகூலமான துணையுமாய் இருப்பதால் உலகில் எந்த சீற்றங் சீற்றங்கள் ஏற்பட்டாலும் நாங்கள் பயப்படாமல் இருக்க உதவி செய்யும் சுவாமி. எங்களுக்கு போராட்டங்கள், சோதனைகள் ஜல ஜலங்களைப் போல கொந்தளித்து எழுந்தாலும் பர்வதங்கள் அதிர்ந்துவது போல இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்ற விசுவாசத்துடன் பயப்படவும் என்ற பயப்படாமல் வாழ வேண்டும். கர்த்தருக்கே மகிமையும் கனமும் உண்டாவதாக. ஆமென்.